வாழ்க்கையில் தினம் தினம் செய்யக்கூடிய சில தவறுகள் நாம் ஒவ்வொருவரும். என்னோடய ஃப்ரெண்டுக்கு அது பிடிச்சிருக்குது, அங்கே போகிறேன், அந்த ஈவெண்ட் அட்டன் பண்ணுறேன், அவனுக்கு பிடிச்சிருக்குது, அவனுக்கு வேண்டி நான் போகிறேன் அப்படின்னு போகிறது, போயிட்டு செட் ஆகாமல் பல்பு வாங்கிட்டு வர்றது. அப்படித்தான் பையனாகட்டும் பொண்ணாகட்டும். ஒரு கல்யாணம் காட்சிக்கு போனாலும் சரி, ஒரு ட்ரெஸ்ஸு போட்டாலும் சரி, ஒரு செப்பல் போட்டாலும் சரி, மாடலாக போட்டுருக்கு, அந்த மாடலை எனக்கு பிடிச்சிருக்கு, நானும் போடுறேன். மாடல் ட்ரெஸ் பண்ணிக்கிறேன், அந்த மாடல் ட்ரெஸ் எனக்கும் பிடிச்சிருக்கு, நானும் போடுறேன். அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஆசை, அவனுக்கு வேண்டி போகிறேன். அவனுக்கு வேண்டி போகிறத விட உங்களுக்கு வேண்டி போகணும். உங்களுக்கு அதை புரிதல் வேணும், தெரிதல் வேணும், அனுபவம் வேணும். ஒருத்தருக்கு வேண்டி ஒருத்தருக்கு போக போக ஆபத்து உங்களுக்கு தான். ஃபஸ்ட்டு நம்மளுக்குன்னு நினைக்கணும். போகிற இடம், போகிற ட்ரெஸ் நம்மளுக்கு நினைக்கணும். போ செலவு பண்ணுற காசு நம்மளோடதுன்னு நினைக்கணும். அவங்களோட காசு செலவு பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு உனக்கு நீ கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். அவனுக்கு வேண்டி, அவளுக்கு வேண்டி, அவருக்கு வேண்டி, இவருக்கு வேண்டின்ட்டு யார் சொல்கிற ஆளுங்களோ அவர்களுக்கு அவர்களுக்கு வேண்டி இல்லைன்னா பிரச்சனை தான். நீ உனக்கு நீ உனக்கு உன்னோட வழியில் போகிறன்னா உனக்கு தெரிஞ்ச வழியில் போனாலும் சரி, அவனுக்கு பிடிச்ச வழியில் போனாலும் சரி, அவளுக்கு பிடிச்ச வழியில் போனாலும் சரி, அவளுக்கு பிடிச்ச இடத்துக்கு போனாலும் சரி, அவன் ஒரு பெரிய ஃபங்க்ஷனுக்கு போனாலும் சரி, சின்ன ஃபங்க்ஷனுக்கு போனாலும் சரி, யாராச்சும் கிட்ட பேசினாலும் சரி, பேசாட்டியும் சரி, வயசானவங்ககிட்ட பேசினாலும் சரி, வயசானவங்ககிட்ட பேசாட்டியும் சரி, சின்ன குழந்தைகிட்ட கொஞ்சினாலும் சரி, சின்ன பசங்ககிட்ட விளையாண்டாலும் சரி, பெரிய ஆட்கள்கிட்ட விளையாண்டாலும் சரி, அவர்கள் விளையாண்டா உங்களுக்கு அதில் விளையாடுறது இன்ட்ரெஸ்ட்டு, எல்லாத்துலேயும் இன்ட்ரெஸ்ட்டு, அவருக்கு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி இருந்தால் ஓகே, எப்படி வேணால் இருக்கலாம். ஆனால் அதுலேருந்து முரண்பட்ட கருத்து ஒரு சில விஷயங்கள் பிடிச்சிருக்கு, ஒரு சில விஷயங்கள் பிடிக்காம இருக்குது. ஒரு மனுஷன் ஒன்று பிளான் பண்ணால் அதே பிளானில் போகிறான்னு சொல்ல முடியாது. அதில் நூற்றில் தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது பர்சன்டேஜு ஒரு பிளான் பண்ணால் அவங்களோட பிளான்லேயே சொதப்பல் வரும். பெரிய பெரிய மல்டி டேலண்ட்டும் கூட அந்த புள்ளி ஒரு பர்சன்டேஜ், அப்படி புள்ளி ஒரு பர்சன்டேஜ், அந்த ஒரு பர்சன்டேஜ் மட்டும்தான் கரெக்டாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் நம்பி ஒருத்தர் நம்பி போகிற அப்படிங்கிறது ஒன்று. இந்த நேரத்தில் அவங்க பேசுகிறாங்கன்னு தெரியாது. உங்களுக்கு வந்துட்டு நீண்ட காலமாக நட்பு இருக்கலாம், நீண்ட காலமாக புரிதல் இருக்கலாம், எல்லாம் வந்துட்டு ஒரு லெவல்.
பேசும்போது பேச்சு வார்த்தையில் முரண்பாடு, பேச்சு விஷயத்தில் முரண்பாடு இருக்கும்போது லைட்டாக விலகிக்கிங்க. அது உங்களுக்கு நல்லது. அந்த காலத்துக்கும் உங்களுக்கு நட்பு தொடரணும், உறவு தொடரணும், இன்னும் பல விஷயங்கள் தொடரணும்னா கண்டிப்பாக அதை லிமிட்டான அளவில் நீங்கள் வச்சிங்கன்னா அதை அதை எடுத்துகிட்டு போக முடியும். அவங்களுக்கு போ பிடிச்சிக்கிற ஷூ, அவங்க போடுற ஷூ அவங்க டைட்டாக இருக்குது போடுறாங்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்குது, அவங்க கால் ஃபிட்டாக இருக்குது, கால் புண்ணாகலை. அதே ஷூவே அதே மாடல் நீங்கள் வாங்கி போட்டால் உங்களோட கால் அளவுக்கு தான் போடுவீங்கன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் சிறு வயசுலேருந்தே டைட்டாக போ போட்டு பழக்கம் இல்லை, சிறு வயசுலேருந்தே வேகமாக நடந்து பழக்கம் இல்லை. அப்படிங்கும்போது அது வேகமாக நடந்தாலும் சரி, டைட்டாக போட்டாலும் சரி, காலெல்லாம் புண்ணாகி நைட்டு ஃபுல்லாக அவதிப்படுறது நீங்கள் தான், பெண்களோ ஆண்களோ. ஒருத்தர்கிட்ட போய் பேசுகிறா, சோசியல் டைப்பாக பயங்கர சோசியல் டைப்பாக பேசுகிறா, உடனே வந்துட்டு கட் பண்ணிட்டு வந்துடுறேன். நீங்கள் போய் பேசுவீங்க. சோசியல் டைப்பே பேசாத நீங்கள், ஒரு சிலர்கிட்ட மட்டும் பேசக்கூடிய நீங்கள், அவன் பேசுகிற மாதிரியே அவள் பேசுகிற மாதிரியே பேசும் பொழுது நம்மளோட மனசு காயப்படும். அவள் வேறு வேறு மாதிரி பேச, அவள் சோசியல் டைப்பாக இருக்கிறா, டப்பு டப்புன்னு பேசுவாள், டப்பு டப்புன்னு பேசிட்டு எங்கே முடிக்கணுமோ முடிச்சுடுவா, எதையும் கவலைப்படாமல் வந்துடுவா. நம்ம ஒவ்வொரு பக்கமும் பேசும்போது மனசு காயப்பட்டு காயப்பட்டு போகும். நம்ம சோசியல் டைப்பாக இல்லாமல் இருக்கலாம், யதார்த்தங்களை எதிர்கொள்ளாதவங்களாக இருப்போம். உங்கள் நண்பர்களும் உங்களுக்கு அனுசரித்து போகிறது வேறு, மற்றவங்க அனுசரித்து போகிறது வேறு. திடீர்னு மூஞ்சியில் அடிக்கிற மாதிரி பேசுனா, முகத்துக்கு நேராக நின்றுட்டு ஏதோ ஒன்று பேசுனா அதையே நினச்சிட்டு கா பொழுது வரைக்குமே அதையே நினச்சிட்டு இருக்கல இருக்கக்கூடாது. இப்போல்லாம் அப்படித்தான் நிறைய பேர் அதைத்தான் நினைக்கிறோம். அந்த மாதிரி நினச்சிங்கனாலும் உங்களுக்கு பிரச்சனை தான். கம்ஃபர்டபுள் வேணும், ஒரு ட்ரெஸ்ஸில் கம்ஃபர்டபுள் வேணும், ஒரு குழுவாக போகிறீங்க அந்த குழுவில் கம்ஃபர்டபுள் வேணும். எதை எதை பேசலாம் எதை எதை பேசக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. யார் யார்கிட்ட எந்தெந்த வார்த்தை விடக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த வார்த்தை பேசலாமா, இந்த சொல்லு பேசலாமா, இது திருப்தி இருக்குமா, இல்லை நம்ம கரெக்டாக பண்ணுறோமா, இல்லை தவறாக பண்ணுறோமா, இல்லை அவன் இப்படி பண்ணுறான், அவன் இப்படி பண்ணுறான், அங்கே சித்தப்பா இப்படி பண்ணுறாப்படி, பெரியப்பா இப்படி பண்ணுறாப்படி, இப்படி ரோல் மாடலாக இருக்கலாமே, நம்மளும் அந்த மாதிரி இருக்கலாமேன்னு முயற்சி செய்யாதீங்க. உங்களுக்கு என்ன வருதோ அதை செய்யுங்க. உங்களுக்கு சரியாக வரதை சரியாக செஞ்சீங்கன்னாவே அது சூப்பர். சரியாக வரதை தவறாக செஞ்சால், சரியாக வரதை எப்படி தவறாக செய்வாங்கன்னா, ஒரு பக்கம் போகிறோம், ஒருத்தருக்கு வேண்டி அவருக்கு பிடிக்கிறதுக்கு வேண்டிய அதையும் இதையும் செய்யும்போது, பிடிக்காத விஷயத்தை செய்யும் பொழுது நீ செய்யக்கூடிய சரியான விஷயம் கூட தவறாயிரும். அப்போ என்ன பண்ணுறது? பிடித்ததை பேசு, பிடித்ததை சொல், பிடிச்ச விஷயம் பண்ணு. எதுக்கு வேண்டியும் யாரையும் இணைஞ்சு போகாத. இணைஞ்சு போனால் உனக்கு தான் பிரச்சனை. அதில் உனக்கு திருப்தி இருக்கணும், அதை புரிதல் இருக்கணும். நாலு பேர் இருப்பாங்க, நாலா பக்கம் போவான். ஒரு வயசானவங்க பார்த்து நிறுத்தவும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதும் அவங்களுக்கு சில பணிவிடைகள் செய்யும்போதும் அவனுக்கு பிடிச்சிருக்கலாம், உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். இதை போய் பண்ணுறான் பாரு, ட்ரஸ்ட்டில் போ அனுப்பிச்சுடலாம். ஒரு வண்டி எது முதியோர் இல்லம் கூட அனுப்பிச்சுட்றலாம். ஒரு முடியாதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூடவே நின்று பாதுகாப்பு தாண்டி சில ஃபஸ்ட் எய்டெல்லாம் பண்ணி ஆஸ்பத்திரி அனுப்புகிறது அவனோட கேரக்டராக இருக்கலாம். உங்களோட கேரக்டர் வேறு மாதிரி இருக்கலாம், பிடிக்காமல் இருக்கலாம். அதான் மாதிரி சில் ஜீரோ தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது பர்சன்டேஜ் அப்படி தான் இருக்கிறாங்க. அதில் புள்ளி ஒரு பாயிண்ட் மட்டும்தான் இருவரும் சேர்ந்து ஒருவராக வலம் வந்து சில விஷயங்களை செய்வார்கள் ஒழிய எல்லாருமே எல்லா விஷயத்தையும் செய்ய முடியாது. இந்த உலகம் அப்படியான நிறைய பேர் அப்படி தான். ஈக்குவலுக்கு ஈக்குவலாகலாம் யாரும் இருக்க மாட்டாங்க. ஒரு பேச்சில் முரண்பாடாகட்டும், ஒரு விளையாட்டு போட்டி நடத்துகிறது முரண்பாடாகட்டும், ஒரு சில விஷயங்கள் நடத்துகிறது முரண்பாடாகட்டும், ஒரு கூட்டம் பேசுகிறது முரண்பாடாகட்டும், அவனோட அனுபவங்கள் வேறு, உனது அனுபவங்கள் வேறு. கம்முன்னு இருந்தாலும் பிரச்சனை, கூட சப்போர்ட்டாக பேசுனீங்கன்னா பிரச்சனை. அது புரிதல் இருந்து பேசினா பெட்ரு. கூட சப்போர்ட் பண்ணால் ஏகப்பட்ட பிரச்சனை. என்ன நான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிம்பாங்க. அதில் அர்த்தம் சொல்லணும், நம்ம புரிதல் இருக்கணும். அவங்க வேறு கருத்து சொன்னாங்கன்னா அதுக்கு ஈக்குவலான கருத்துக்கள் ஒரு சில விஷயங்கள் புரிஞ்சு அவங்கக்கிட்ட பேசணும். சப்போர்ட் பண்ணுவாங்க நிறைய பேர். என்னோடய ஃப்ரெண்டு கெடக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டி சப்போர்ட் பண்ணுவாங்க. ஃப்ரெண்டு கெடக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டி சப்போர்ட் பண்ணுறத விட அதில் என்ன புரிதல் இருக்குது, அதில் என்ன அனுபவம் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் பேசும்போது, ஒரு நிகழ்ச்சி பேசும்போது உனக்கு தெரிஞ்ச கருத்தை எல்லாத்துக்கும் சாதகமாகவும் பொதுவாகவும் சொல்லணும். நண்பனுக்கு வேண்டி சொன்னீங்கன்னா அங்கே பல்பு வாங்கிட்டேன் மச்சா, பல்பு வாங்கிட்டேன் அப்படின்ட்டு வந்துட வேண்டியது. எவனோ ஒருத்தன் கூட்டத்தில் ஒருத்தன் ஏதோ ஒன்று தேவையில்லாமல் பேசுவான், தேவையில்லாமல் பேசுவாங்க. அப்போ நம்ம மூக்கறுபட்டு வரணும். புரிதல், அனுபவம், திறமை இருக்கணும். அப்போ தான் போகணும். கூட திக் ஃப்ரெண்ட்ஸ்ப்பா, சின்ன வயசுலேருந்து ஒன்றா தான் இருக்க, சின்ன வயசு தான் அங்கே போகிறீங்க. எங்கே போனாலும் அவங்க பேசுகிற ஒரு விஷயம் பேசுனாங்க உங்கள் நண்பனுக்கு சாதகமாக. இது வந்து ரெண்டு பேத்துக்கும் உரியது, பெண்களுக்கும் ஆண்களுக்கும், வயசானவங்களுக்கு யாராக இருந்தாலும் சரி. ஒருத்தர் நம்பி போகிறது, ஒருத்தர் மாதிரியே இருக்கும்னு நினைக்கிறது எல்லாம் ரேர். அவர்களை அவர்களவே கண்ட்ரோல் பண்ண முடியாத சில மனிதர்கள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது உங்களை வந்துட்டு அந்த நேரத்தில் ரொம்ப க்ளோஸாக நினைக்கலாம், அவன் பேசுனா பிடிச்சி இழுத்து வைக்கலாம், அதை பண்ண இதை பண்ணலாம். ஆனால் அது என்றைக்கு இருந்தாலும் ஒரு நாள் மனஸ்தாபமாகி வெளியே வரும். அப்போ மனசு கஷ்டமாக இருக்குது. முதல்ல பார்த்து கஷ்டமான விஷயம் கஷ்டமாக பண்ணுறான்னா அந்த இடத்துக்கு போகாமல் விட்ருங்க, அவ்வளோதான். நீ பார்த்துட்டு வா நண்பான்றவங்க, நீ பார்த்துட்டு வா நண்பி. பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஷிப் பையனாக இருந்தாலும் சரி, பையனோட ஃப்ரெண்ட்ஷிப் இல்லையா இருந்தாலும் சரி, பிள்ளைங்க பழைய ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, பசங்க பசங்க ஃப்ரெண்ட்ஸாக ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, சின்ன பசங்க பெரிய ஆட்கள் கூட பழகுனாலும் சரி, பெரிய சின்ன பிள்ளைங்க பெரியவங்க கூட பழகுனாலும் சரி, நட்பு இப்படி நட்பு இருந்தாலும் சில விஷயங்கள் கஷ்டமாக இருக்கிற பொழுது, சில விஷயங்கள் உங்களுக்கு மைண்டையில் ஏறாத பொழுது, சில விஷயங்கள் வேண்டாங்கும் போது விலகிக்கிங்க. அதுதான் நல்லது, வாழ்க்கைக்கு உங்களுக்கு பெட்டராக இருக்கும். நன்றி.